நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் இப்போது சென்னை திரும்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னை ஏர்போர்ட்டில் அஜித் அவர்களுக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. தலைவர் வந்து கூலி படத்தோட படப்பிடிப்புக்காக தாய்லாந்துக்கு போயிருந்தாங்க. அங்கே வந்து பிரம்மாண்டமான சண்டை காட்சியை படமாக்கியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் நேற்று கூட ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு ஸ்டில் ஒன்று வெளியாயிருந்தது. அதாவது ஒரு பிரம்மாண்டமான போர்ட்டில் இப்போ இந்த ஷூட்டிங் நடந்திருக்கு. கூலி படம் வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக தயாராகிட்டுருக்கு. ஏற்கனவே அந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு எகிரிட்டுருக்கு. நாளுக்கு நாள் ஒவ்வொரு அப்டேட்டும் வெளியாக வெளியாக கூலி படத்துக்கு உண்டான எதிர்பார்ப்பு உலகம் முழுவதும் பயங்கரமாக இருக்குது. இப்போது தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து சென்னை ஏர்போர்ட்டில் அஜித் அவர்கள் பத்மபூஷன் அவார்டு வாங்கியிருக்காங்க இல்லையா, அதனால் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க.
Sir sir Ajith sir Padma Bhushan கொடுத்துருக்காங்க சார்.
அதுக்கப்புறமா ஏர்போர்ட்டில் கூடியிருந்த ரசிகர்கள் எல்லாருக்குமே கை காமிச்சு எல்லாருக்கும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வந்து காரில் புறப்பட்டு போனாங்க. கூலி படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்ச உடனே ஜெயிலர் 2 படத்துலையும் தலைவர் Rajinikanth அவர்கள் பங்கேற்க இருக்காங்க. ஜெயிலர் 2 படத்தோட ஷூட்டிங் வந்து மார்ச் மாதம் துவங்க போகிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகிருக்கு.